ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரவா கிச்சடி எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கேரட் பீன்ஸு, இஞ்சி இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி, நெய் ஊற்றுனா நெய் ஊற்றுங்க. நான் நெய் ஊற்ற மாட்டோம், அதனால் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு இதெல்லாம் சேர்த்த பிறகு வரமிளகா கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், இஞ்சி அது கூட சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கின அப்புறம் தக்காளி சேர்த்து வதக்கிட்டு கேரட் பீன்ஸ் அதையும் சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வணக்கின அப்புறம் இந்த கேரட் பீன்ஸ் வேகிறது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வணக்கி வேக வச்சுருங்க. நீங்கள் கிச்சடி தக்கன உங்களுக்கு எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தக்கன தண்ணி எடுத்து ஊற்றிக்குங்க. ஊற்றி சேர்த்துன பிறகு இங்கிட்டு தேங்காய் சட்னி, கிச்சடிக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இஞ்சி சேர்த்துக்குங்க, அப்போ தான் அல்டிமேட்டாக இருக்குமே. தேங்காய் சட்னி எப்பவுமே இஞ்சி சேர்த்துட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் உப்புமா ரவா போட்டு கிளறிட்டேங்க. உண்மையிலே சொல்லப்போனால் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. இந்த குமார் எப்பவுமே சாப்பிட மாட்டான். ஆனால் இனிமேல் நான் சொல்லிடுச்சு, இனிமேல் ரவா கிச்சடி நான் சாப்பிடுவேன்டா அப்படின்னு சொல்லிச்சு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்மளுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் நல்லா இருக்குடா சாப்பிடுவேன்னு சொன்னாலும் நம்ம மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிடும். உண்மையிலே சொன்ன தேங்காய் சட்னி இப்படி கட்டியாக வைக்கணுங்க. அப்போ தான் கிச்சடிக்கு சூப்பராக இருக்கும். தண்ணி வைக்கக்கூடாது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.